சர்ச்சைக்குரிய செம்மணி மனித புதைகுழியில் இன்று முக்கியமான எச்சங்கள் மீட்கப்பட்டன. ஏற்கனவே புத்தக பையுடன் அடையாளம் காணப்பட்ட சிறுவனின் முழுமையான எண்பு தொகுதி இன்று மீட்கப்பட்டுள்ளது. அதே நேரம் காலணி ஒன்றும் பொம்மையொன்றும் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் பின்னி பிணைந்த நிலையில் சில எண்புக்கூட்டு தொகுதிகளும் இன்று அடையாளம் காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு சட்டத்தரணி ரணிதா ஞானராஜ் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கையை துல்லியமாக கணக்கிட முடியாதுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு 5.5 நாள் நிகழ்வு இன்றோடு முடிவடையுது. இன்றைய நாள் அடிப்படையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தகப்பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக வேண்டி அதை நிலத்திலிருந்து வெளியில் எடுக்கிறதுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. அந்த அகழ்ந்தெடுப்பு எடுக்கல அந்த சிறு குழந்தையினுடைய உடலத்தோடு இருந்த ஒரு சப்பாத்து, பாட்டா தயாரிப்புனால செய்யப்பட்ட சப்பாத்தும், அதே நேரத்தில் ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையொன்றும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது.
இதை விட இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணியில் கிட்டத்தட்ட 5 ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததான மேலதிக உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிட்டு சொல்ல இயலாது. என்னன்னு சொல்லின்னு சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால, அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னு சொல்லின்னு சொன்னால், ஏற்கனவே செம்மணி பழைய புதைகுழி தோண்டுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான சட்ட வைத்திய அதிகாரி கிளிஃபர்ட் பெரேரா அவர்கள் அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்து தற்பொழுது அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு, கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதால முறையான நீதிமன்ற அனுமதியோட குறித்த அந்த பழைய வழக்கை வந்து இந்த வழக்கோட சேர்த்து அழைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வந்து செய்கிறதுக்கான ஒரு கலந்து ஆலோசனை நடந்து கொண்டிருக்குது.